Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட ஃபேமிலியில் இருக்கவங்க யாருக்கெல்லாம் விஷ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கிட்டையும் சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா நேற்று வந்து வாழ்த்துக்கள் பதிவு வீடியோ வந்து என்னால் போட முடியல. நிறைய பேர் விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. Extremely sorry. இன்னைக்கு வாழ்த்துக்கள் பதிவில் கண்டிப்பாக எல்லாருக்கும் விஷ் பண்ணிடுறேன். தர்ஷன் அப்படின்றவருக்கு வந்து பர்த்டே, அவங்களோட அம்மா தான் வந்து விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. பிலேட்டட் பர்த்டே விஷ் தர்ஷன், நீங்கள் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அடுத்தது மனோகரன் அப்படின்றவருக்கு வந்து பர்த்டே, அவங்களோட ஒய்ஃப் பிரியா வந்து கோயம்புத்தூர்ல இருந்து விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே மனோகரன் பிரதர், நீங்களும் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அதுக்கப்புறம் வைத்தீஸ்வரி ஜெயபாக்கியம் அப்படின்ற ஐடியில இருந்து அவங்களோட ஹஸ்பண்டுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே பிரதர், நீங்களும் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அடுத்தது ஈஸ்வரன் அப்படின்றவருக்கு வந்து பர்த்டே, அவங்களோட அம்மா தான் வந்து விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே ஈஸ்வரன் பிரதர், நீங்களும் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அடுத்தது சுப லோகநாதன் அப்படின்ற ஐடியில இருந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே பிரதர், நீங்களும் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அடுத்தது இன்னைக்கு வந்து சூரிய பிரகாஷ்க்கு பர்த்டே, அவங்களோட அம்மா வந்து கவிதா தான் விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே சூரிய பிரகாஷ் பிரதர், நீங்களும் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அடுத்தது ஹிருத்திகாவுக்கு வந்து பர்த்டே, அவங்களோட அம்மா வந்து விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே ஹிருத்திகா, நீங்களும் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அடுத்தது ஜெயலட்சுமி சரவணன், ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு wedding anniversary. Happy anniversary brother and sister, நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அடுத்தது சித்ரா சேகர், ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு wedding anniversary. Happy anniversary Chitra and brother, ரெண்டு பேருமே எப்பவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். கண்டிப்பாக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுற எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கலாம். மறுபடியும் நாளைக்கு வாழ்த்துக்கள் பதிவில் பார்க்கலாம். Thank you.